கோதுமை மாவு அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இன்னைக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் கோதுமை மாவு, நெய், முந்திரி பருப்பு, சுகர். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுள்ள நெய் வந்து ஊற்றிருக்கோம். நெய் வந்து காஞ்ச உடனேயும் அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கோதுமை மாவு போட்டு கொஞ்சம் நம்ம வந்து கிளறி விட்டுக்கிறோம். இது வந்து கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வந்து கிளறி விடணும். அப்புறம் அதே கப்பில் வந்து நான் 2 கப்பு வந்து தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன் மெஷரிங் கப்பில். இப்போ அதை வந்து நம்ம நல்லா கிளறி விடுறோம். இப்போ இது வந்து கெட்டி பதத்துக்கு வரும். இதே ஸ்டேஜில் நான் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் உள்ள சுகர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ஒரு கப் சுகரை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலருக்காண்டி நான் என்ன பண்ணுறேன்னா ப்ரௌன் சுகரும் ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கலர் கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டிப்படும். அந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கா கப்பு கீ வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும். இப்போ நான் நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரியை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக முக்கால் கப்பு வந்து நான் நெய்யை யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த இதுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம அல்வா கிண்ட கிண்ட கொஞ்சம் ஸ்பூன்லேயும் ஒட்டாமல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கோதுமை மாவு அல்வா ரெடி.